இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் 23ஆம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற மைய சிந்தனையானது, இறைவனை பின்பற்ற நினைக்கின்ற எவரும் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். அந்த இலக்கில் வருகின்ற தடைகளை எதிர்கொள்ள முன்வர வேண்டும். அப்படிப்பட்டவர்களால் மாத்திரமே இலக்கை அடைய முடியும், பின்பற்ற முடியும் என்ற செய்தியினைத்தான். இதனையே ஐயன் வள்ளுவன் இவ்வாறு கூறுகின்றான்: எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியராகப் பெறின். 666வது குறளிலே இவ்வாறு கூறுகின்றார். இதனுடைய பொருள் என்ன? ஒரு பொருளை அல்லது ஒரு இலக்கை அடைய எண்ணியவர் அதனை அடைவதற்குரிய செயலில் உறுதியுடையவராக இருந்தால் அந்த பொருளை, அந்த இலக்கை எண்ணியபடியே அடைய முடியும் என்பதுதான் அன்பிற்குரியவர்களே. கிறிஸ்துவ சீடத்துவ வாழ்வு என்பது எல்லா நிலையிலும் நம்மை முன்னிலைப்படுத்தாமல் இயேசுவை முன்னிலைப்படுத்தி வாழுகின்ற ஒரு வாழ்வாகும். நமது மகிமைக்காக பாடுபடாமல் இறைவனின் மகிமைக்காக பாடுபடுவதாகும். இதற்காக ஒருவர் தன்னுடைய ஆசா பாசங்களை எல்லாம் துறந்து அதன் மூலமாக அடைவதே உண்மையான சீடத்துவம். உண்மையான சீடத்துவத்தின் விலை என்ன என்ற ஒரு கேள்வியை நமக்குள் எழலாம். கிறிஸ்துவை பின்பற்ற, கிறிஸ்துவை தலைவராக ஏற்றுக்கொள்ள, அவரை பின்பற்ற விரும்புகின்ற நாம் நம்முடைய ஆசைகளை விட்டுவிட வேண்டும். உலக ஆசைகள், மன ஆசைகள், பண ஆசை, பதவி ஆசை போன்ற அனைத்தையும் விட்டு விடுவதுதான் அந்த சீடத்துவத்தின் விலை. அன்பிற்குரியவர்களே, பவுலடியாரின் கூற்று பிரகாரம் கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள உலகப் பொருட்களை எல்லாம் குப்பையாக நினைக்கின்றேன் என்று சொன்னாரே, அதுபோல கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் இழக்க முன் வருவதே உண்மையான சீடத்துவம். சீடத்துவ வாழ்க்கையில் வருகின்ற சவால்கள், அதனை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதே இன்றைய சிந்தனையாக அமைகின்றது. ஒவ்வொரு வேத சாட்சியும், எவ்ரி மார்ட்டர், தான் இயேசுவின் சீடனாய் வாழ வேண்டும் என்பதற்காக, இயேசுவின் மதிப்பீடுகளுக்காக வாழ்ந்து உயிரை கொடுத்தவர்கள்தான். நம் நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இயேசுவுக்காக, இயேசுவின் மதிப்பீட்டை வாழ்ந்து காட்டுவதற்காக பலர் ரத்தம் சிந்தி உயிர் கொடுத்திருக்கின்றார்கள். நமது மாநிலத்தில் கூட இயேசுவுக்காக மரித்த வேத சாட்சிகள் உண்டு. அவர்களை பற்றி நாம் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய நற்செய்தியின் அடிப்படையில் உண்மையான சீடனாய் வாழ்வது, வாழ்ந்து உயிரை கொடுத்த ஒரு வேத சாட்சியின் வாழ்க்கையை மீண்டுமாய் நாம் நினைத்து பார்ப்போம்.
இங்கிலாந்து நாட்டிலே 8ஆம் ஹென்றி மன்னனாக இருந்தபோது அவருடைய தலைமைச் செயலாளராக இருந்தவர்தான் தாமஸ் மூர் என்ற ஒரு பொது நிலையைச் சார்ந்தவர். இவர் சட்டம் பயின்றவர், மொழி வித்தகர். அது மட்டுமல்ல, இவர் ஆன்மீகம் மற்றும் அரசியல் எழுத்தாளரும் கூட. தன் மனைவியோடும் மகளோடும் நல்ல குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர். மன்னன் ஹென்றி தன் மனைவியின் மூலம் வாரிசு இல்லாததால், அதாவது முதல் மனைவியின் மூலம் வாரிசு இல்லாததால் முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு இரண்டாம் திருமணம் செய்ய இருந்த ஆன் பொலேன் என்பவர் மூலம் பிறக்கும் குழந்தையே இந்த அரியாசனத்தின் வாரிசு என்ற உத்தரவை பிறப்பிக்கின்றார். இதனை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சட்டம் இயற்றுகின்றார். வேறு வழியில்லாமல் மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆனால் அவன் செய்வது தவறு. தன் முதல் மனைவியோடு செய்து கொண்ட திருமணத்தை தன் அரச அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்வதை தவறு என்று சுட்டிக்காட்டுகின்றார். இதெல்லாம் தவறு, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கின்றார் தாமஸ் மூர். ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அது தேச துரோகம், அதற்குரிய தண்டனை கடுமையாக இருக்கும் என்று எச்சரிக்கப்படுகின்றார் மன்னனால். ஆனால் தாமஸ் மூர் மன்னனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தாலும் இறைவனுக்கு எதிராக செயல்படுவது குற்றம் குற்றம்தான் என்று துணிவோடு அஞ்சாமல் தவறு என்று சுட்டிக்காட்டுகின்றார் தாமஸ் மூர். இதனால் 1534ஆம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றார். அவருடைய மனைவியும் பாசமான மகளும் கூட தாமஸ் மூர் இருந்த சிறைக்கு வந்து, மன்னனின் கட்டளை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று மன்றாடினார்கள். ஆனால் அவரோ, இது கடவுளுக்கு எதிரானது, என் மனச்சாட்சி இடம் கொடுக்காது, இறை சட்டம்தான் பெரிது என்று உறுதியாயிருந்தார். இதனை கேள்விப்பட்ட மன்னன் இன்னும் அதிகம் கோபம் கொண்டவனாய் பல கொடுமைகளை கொடுக்கின்றான். இறுதியில் 15 மாத சிறைக்கு பின் ஜூலை மாதம் 6ஆம் தேதி 1535ஆம் ஆண்டு அவருக்கு மரண தண்டனை அளித்து தலையை வெட்டி கொள்ளுகின்றான் மன்னன். ஆம், இயேசுவின் உண்மையான சீடனாக வாழ விரும்பினால் அரசனை தவறு செய்தாலும் குற்றம்தான், குற்றத்திற்கு துணை போகும்படி கட்டிய மனைவியும் பாசமான மகள் கூறினாலும் அது தவறுதான் என்று துணிவோடு நின்றதால் அதற்காக உயிரை கொடுத்தார் தாமஸ் மூர். என்று அன்பிற்குரியவர்களே, நம் மத்தியிலே வாழுகின்ற எத்தனையோ பேர் தங்களுடைய தனிப்பட்ட ஆதாயத்திற்காக, தங்களுடைய தவறுகள் மறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக, தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தங்களுடைய சொத்துக்கள், பொருட்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக கொள்கைகளெல்லாம் விட்டுவிட்டு தாவி தாவி போய் உயிரையும் சொத்துக்களையும் பாதுகாக்க நினைக்கின்ற மக்கள் மத்தியில் கிறிஸ்துவின் உண்மையான சீடனாக வாழ்ந்து அதற்காக உயிரையும் கொடுத்து வேத சாட்சியாய் திருச்சபையில் புனிதராய் மரித்தவரை திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் புனிதராக உயர்த்தி வைக்கின்றார். இப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் என்னை பின்பற்ற விரும்பும் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். இன்றைய முதல் வாசகமானது ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் ஆசிரியர் ஒருவர் இறைவனின் விருப்பத்தை தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டுமென்றால் அதற்கு கடவுளின் ஞானம் இருந்தால், அதாவது தூய ஆவியின் அருள் இருந்தால் மட்டுமே அதனை செய்ய முடியும். தூய ஆவியின் அருள் இல்லாமல் இதனை நாம் தெரிந்து கொள்ள முடியாது. இந்த ஆவியானவரை நாம் திருமுழுக்கு உறுதி பூசுதல் மூலமாக பெற்றிருந்தாலும் அவர் நம்முள் செயலாற்றினால் மட்டுமே இதனை கண்டுணர முடியும். சாதாரண மனிதர்கள் எல்லாமே எங்களால் தான் நடக்கிறது, அதற்கு நாங்கள் தான் காரணம் என்று இருமாப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மண்ணுலகில் உள்ளவற்றை கண்டுபிடிக்கவே நமக்கு கடினமாய் இருக்கும்போது விண்ணுலக காரியங்களை ஒரு மனிதன் எப்படி கண்டுபிடிப்பான்? அப்படி கண்டுபிடிக்க வேண்டுமானால் இறைவன் ஞானத்தை கொடுத்தால் மாத்திரமே முடியும் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். தன்னை முன்னிலைப்படுத்தாமல் இறைவனை முன்னிலைப்படுத்தி வாழ வேண்டும். அதுதான் உண்மையான சீடத்துவ வாழ்வு என்பதை உணர வேண்டும். இந்த நூலானது இயேசு பிறப்பதற்கு ஒரு நூற்றாண்டிற்கு முன் எகிப்தில் உள்ள அலெக்சாண்டிரியா நகரத்தில் எழுதப்பட்டது. எகிப்தில் வாழ்ந்த யூதர்கள் புறவினத்தாரின் கலாச்சாரங்களை எடுத்துக்கொண்டு யூத கலாச்சாரத்தை விட்டுவிட முயற்சி செய்கின்றார்கள். கடவுளின் திருவுளத்தை, கடவுளின் வழிமுறையை மனிதர்களால் கண்டுபிடிக்க முடியும் என்று நினைக்கின்றார்கள். கடவுளுக்கு மேலானவர்கள் என்று தங்களை தாங்களே நினைத்துக் கொள்கின்றார்கள். அவர்கள் நினைப்பது தவறு. இறைவனின் அருளும் ஞானமும் இருந்தால் மாத்திரமே முடியும் என்ற செய்தியினைத்தான் இந்த முதல் வாசகம் நமக்கு கொடுக்கின்றது. இந்த இரண்டாவது வாசகத்தில் இயேசுவின் உண்மை சீடனாக அவரது மதிப்பீட்டின்படி வாழ்ந்ததால் பவுலடியாருக்கு கிடைத்தது என்ன தெரியுமா? சிறை தண்டனை. அவர் சிறையில் இருக்கும்போது அங்கே ஒருவரை சந்திக்கின்றார், சக சிறை கைதியை. அவர் பெயர் ஒனேசிமுஸ். அவர் ஒரு பெரிய பணக்காரரான பிலமோன் என்பவருடைய அடிமையாக இருந்தவர். ஒனேசிமுஸ் அடிமை நிலையிலிருந்து தப்பித்து வருகின்ற வேளையிலே அவர் சிறைப்பிடிக்கப்படுகின்றார். மீண்டுமாய் சிறைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றார். அங்கேயும் பவுலடியார் போதித்துக் கொண்டிருக்கின்றார். பவுலடியாரின் போதனையை கேட்டு ஒனேசிமுஸ் இயேசுவை ஏற்றுக்கொள்கின்றார். அந்த காலகட்டத்தில் பவுலடியாருக்கு ஒனேசிமுஸ் சில பணிவிடைகள் செய்வதை நாம் பார்க்கிறோம். அவருக்கு விடுதலை கிடைப்பதால் அவரை மீண்டும் பிலமோனிடம் அனுப்புகின்றார் பவுலடியார்.
வெறுமனே அனுப்பவில்லை, தன் கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புகின்றார். அந்த பிலமோனும் பவுலடியாரால் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர், இயேசுவால் தொடப்பட்டவர். அடிமைகளை வைத்திருப்பது அங்கே இயல்பான ஒன்றாக இருந்தாலும் கிறிஸ்துவை தலைவனாக ஏற்றுக்கொண்டால் அவருடைய சீடனாக வாழ வேண்டும் என்றால் நம்மோடு இருப்பவர்களை, நம்மிடம் பணி புரிபவர்களை அடிமைகளாக நடத்தக்கூடாது. அவர்களையும் சக மனிதனாக கௌரவத்தோடு நடத்த வேண்டும். உன்னிடமிருந்து ஓடி வந்தது தவறுதான், இப்போது அவனும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டான், அவனும் நம் சகோதரன்தான், அவனை ஏற்றுக்கொள்வது என்ன ஏற்றுக்கொள்வது போல என்று சொல்லி கிறிஸ்துவின் உண்மை சீடனாக நாம் வாழ வேண்டும் என்று எழுதி அனுப்புகின்றார் பவுலடியார். இனி நற்செய்தி வாசகத்தில் உண்மையான சீடன் என்பவன் யார்? சீடனாக வர விரும்பினால் அதற்காக அவர்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை மிக தெளிவாகவே இயேசு வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். என் சீடனாக நீ இருக்க விரும்புகிறாயா என்ற கேள்வியை இயேசு கேட்க காரணம் என்ன? திடீரென்று ஏன் கேட்க வேண்டும் என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது. எனவே இதனுடைய முழு விவரத்தை தெரிந்து கொள்வதற்காக இந்த பகுதிக்கு முன்னால் இருக்கின்ற சில பகுதிகளை வாசித்து பார்த்தேன். யாரும் அவரை பின்பற்ற விரும்புவதாக கூறவில்லை. ஒருவேளை எப்போதுமே அவரை சுற்றி ஒரு கூட்டம் வந்து கொண்டே இருந்தது, அது உண்மை. ஒருவேளை இவர்கள் உண்மையில் என் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை பின்பற்றுகின்றார்களா, அல்லது ஏதாவது உதவி கிடைக்கும் என்று நம்பி வருகின்றார்களா, அல்லது என்னோடு வந்தால் சமுதாயத்தில் ஒரு கௌரவமான இடம் கிடைக்கும் என்று வருகின்றார்களா, அல்லது ஏதாவது ஹிடன் அஜெண்டா, மறைமுக திட்டத்தோடு என்னை பின்பற்றுகின்றார்களா என்ற கேள்வி ஒருவேளை இயேசுவுக்குள் எழுந்திருக்கலாம். இனி நற்செய்தியின் முதல் வசனம் இவ்வாறு தொடங்குகின்றது. பெரும் திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். என்ன கூறினார்? பெற்றோர், உறவுகள், பிள்ளைகள் மீது அதிக பாசம் வைத்திருந்தால் என்னை உங்களால் பின்பற்ற முடியாது. இரண்டாவது, உங்கள் உயிரை எனக்காக கொடுக்க முடியாதென்றால் நீங்கள் என் சீடனாக இருக்க முடியாது. மூன்றாவதாக, உங்கள் வாழ்க்கையில் வருகின்ற சிலுவையை, துன்பங்களை அதனை கண்டு சமாளிக்க முடியாமல் என்னோடு வருவது எளிதென்று நினைத்தால் உங்களால் என் சீடனாக இருக்க முடியாது என்று தெளிவாக கூறுவதை நாம் பார்க்கலாம். எனவே அவர் கூறுகின்றார், நன்கு யோசியுங்கள், நன்கு திட்டமிடுங்கள், அதன் பிறகு இவைகளை செய்ய முடியும் என்றால் மாத்திரம் என்னை பின்பற்றுங்கள் என்று வெளிப்படையாகவே கூறுவதை நாம் பார்க்கலாம்.
இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் இந்த மூன்று கடமைகளை செய்ய வேண்டும் என்று கூறுகின்றாரே, ஏன் குடும்ப உறவுகளை துறக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழலாம். இயேசு கூறுவது என்ன? என்னை பின்பற்றுவது என்பது ஒரு அர்ப்பண வாழ்வு. அர்ப்பணம் என்பது ஒருவருக்கு மாத்திரமே. ஆற்றில் ஒரு கால், சேற்றில் ஒரு கால் என்பது அர்ப்பணம் அல்ல. என்னை பின்பற்ற வேண்டும் என்று நான் உன்னை கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் நீ என்னை பின்பற்ற வேண்டும் என்றால், நான் உன் வாழ்க்கையில் முதலிடம் பெற வேண்டும் என்றால், இல்லை பெற வேண்டும் என்றால் நீ இந்த காரியங்களை செய்ய வேண்டும். இல்லை என்றால் நீ எப்போதும் உன் குடும்ப உறவுகளை நினைத்துக் கொண்டு அவர்களின் எதிர்காலத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தால் நீ எப்படி என்னை பின்பற்ற முடியும்? அது கடினம் தானே. எனவேதான் இயேசு கூறுகின்றார், உன் பெற்றோர், உடன் பிறந்தார், உன் பிள்ளைகளை விட நீ என்னை அன்பு செய்ய முடியாதென்றால் என் சீடனாக உன்னால் இருக்க முடியாது. அவர்களை அன்பு செய், ஆனால் என்னை அவர்களை விட அதிகம் அன்பு செய்ய வேண்டும். நான் முதலிடம் பிடிக்க வேண்டும். அதுதான் என் சீடனாக இருக்க வேண்டிய முதல் தகுதி என்கின்றார். இரண்டாவது, அந்த முதல் தகுதியை அடைந்தவர்தான் தாமஸ் மூர். எல்லாரையும் விட இயேசுவே முக்கியம் என்று தன் வாழ்க்கையில் உணர்ந்ததால் தான் அவருக்கு அந்த தண்டனை கிடைத்தது. இரண்டாவது, உறவுகளை விட ஏன் உன் உயிரையும் எனக்காக கொடுக்க முன்வர வேண்டும்? இயேசுவை பின்பற்றுவது அவரை உண்மையாக பின்பற்றி வாழ்வதற்காகத்தானே தவிர சாவதற்காக இல்லையே என்று கேட்கலாம். ஆனால் இயேசுவின் சீடனாக வாழ்வது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. என்னை பின்பற்றுவது என்பது ஒரு குறிப்பிட்ட இலக்கோடு, ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தோடு மனித மாண்புகள் காக்கப்பட, உண்மைக்காக வாழுகின்ற வாழ்க்கை வாழ என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ விரும்பினால் அதனால் பல எதிரிகள் நமக்கு தோன்றுவார்கள், உருவாவார்கள். அவர்கள் நமக்கு இடையூறாக இருப்பார்கள். எனவே நம்மை அழிக்க நினைப்பார்கள். அதில் நம் உயிரையும் கூட எடுக்க நினைப்பார்கள். என்னை பின்பற்றுவதாக கூறிவிட்டு இதுபோன்ற நிலைமை வந்தால் ஓடிவிடும் எவனும் என் சீடனாக இருக்க முடியாது. புனித அருளானந்தர் தன் வாழ்க்கையில் இயேசுவுக்காக வந்த துன்பத்தைக் கண்டு ஓடிவிடவில்லை, உயிரை கொடுத்தார். புனித தேவசகாயம் ஓடிவிடவில்லை, உயிரை கொடுத்தார். புனித தாமஸ் மூர் நினைத்திருந்தால் தன் மனைவி பிள்ளைகள் வந்து மன்றாடினார்களே, மன்னன் சொல்வதை கேட்டுக்கொள்ளுங்கள், நாம் உயிரோடு வாழலாம் என்று சொன்னபோது அதை கண்டு அவர் பயப்படவில்லை, ஓடிவிடவில்லை. அதனைத்தான் இயேசு தன்னை பின்பற்றி வந்தவர்களை பார்த்து கூறுகின்றார், இந்த வேத சாட்சிகள் அனைவரும் தங்கள் உயிரை விட இயேசுவின் உண்மையான சீடனாக வாழ வேண்டும் என்று நினைத்தார்கள். தங்கள் உயிரை விட இயேசுவை அதிகம் அன்பு செய்தார்கள் என்பதுதான் உண்மை.
மூன்றாவதாக, தன் சிலுவைகளை சுமக்காமல் என் பின்னால் வருகிறவன் என் சீடனாக இருக்க முடியாது என்று கூறுகின்றார். வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை எதிர்கொள்ள முடியாமல் சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்தால், உழைக்காமல் உண்ண வேண்டும், உணவு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால், இயேசுவின் பின்னே சென்றால் எல்லாம் கிடைக்கும், குடும்பத்தில் வருகின்ற பிக்கல் புடுங்கல்கள் இருக்காது, என் குடும்ப பொறுப்புகளை தட்டி கழித்துவிட்டு சீடனென்ற போர்வையில் வாழ்ந்து விடுவோம் என்று நினைக்கின்றவன் என் சீடனாக இருக்க முடியாது என்று மிக தெளிவாகவே போட்டு உடைப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக தன் வாழ்க்கையில் வரும் துன்பங்களை, சிலுவைகளை சுமக்க பழகியவனே என்னை பின்பற்றும் போதும் வருகின்ற துன்பங்களை, சவால்களை வெற்றி கொள்ள முடியும். அவன் பக்குவப்பட்டவனாக, தீர யோசிக்கின்றவனாக இருப்பான். அப்படிப்பட்டவனே என் சீடனாக இருக்க முடியும் என்று இயேசு தெளிவுபட கூறுவதை நாம் பார்க்கலாம். அவரை பின்பற்றுவதா வேண்டாமா என்ற சுதந்திரத்தை கடவுள் நம்மிடம் விட்டு விடுகின்றார். அவர் எவரையும் கட்டாயப்படுத்துவது கிடையாது. ஆட்டு மந்தை போல் என்னை பின்பற்றாமல் ஆழ்ந்து சிந்தித்து அதன் பிறகு முடிவெடுத்து என்னை பின்பற்று என்று சொல்வதற்காக கொடுக்கப்பட்டதே என்னை நற்செய்தியில் வருகின்ற அந்த இரண்டு உவமைகளும் கூட. வீடு கட்ட விரும்புகின்றவன் அதனை செய்ய போதுமான ஆதாரம் இருக்கிறதா என்று யோசித்துவிட்டு அந்த செயலை தொடங்குவான். குறைவான படைவீரர்களை கொண்டிருந்தாலும் எதிரிகள் வருகின்ற அதிகமான படைவீரர்களை கொண்டு வரும்போது அவர்களை எதிர்க்கும் பலம் என்னிடம் இருக்கின்றதா, ஆயுதம், துணிவு, திறமை இருக்கின்றதா, போரிடலாமா வேண்டாமா என்று யோசித்து அவன் போருக்கு போவான். இல்லை என்றால் அவன் சமாதானம் செய்து கொள்வான் என்ற படிப்பினையை கூறுவதன் மூலமாக என்னை பின்பற்றுவதற்கு முன்னால் நீ நான் சொன்ன காரியங்களை நன்கு யோசித்து ஆழ்ந்து முடிவெடுத்து அதன் பிறகு என்னை பின்பற்ற விரும்பினால் என்னை பின்பற்றலாம் என்று இயேசு தெளிவுபட கூறுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இவைகளின் அடிப்படையில் நாம் இயேசுவை பின்பற்ற தயாராக இருக்கின்றோமா? அனைத்திற்கும் மேலாக இயேசுவை அன்பு செய்ய நாம் தயாராக இருக்கின்றோமா? இயேசுவின் சீடனாக, சீடத்தியாக உண்மையிலேயே வாழ, ஏன் நம் உயிரையும் கொடுக்க நாம் தயாராக இருக்கின்றோமா? நம் துன்பங்கள், சிலுவைகள் மூலமாக நாம் இயேசுவின் சீடர்கள் என்பதை வாழ்ந்து காட்ட நாம் தயாராக இருக்கின்றோமா? அதைத்தான் ஆண்டவர் இயேசு நம்மிடம் இன்றைய நாளில் மிக தெளிவாகவே எதிர்பார்க்கின்றார். அன்பிற்குரியவர்களே, எனவே இயேசுவின் உண்மையான சீடனாக, சீடத்தியாக வாழ விரும்புகின்ற நாம் எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை முழுமையாக அன்பு செய்ய நம் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்கள், துயரங்களை தாண்டி அவருக்கு உண்மையாக வாழ தேவையான வரத்தை இறைவன் தர நாம் அனைவரும் இணைந்து ஜெபிப்போம். God bless you.